அனைவருக்கும் வணக்கம். இளம்பெண்ணை கொலை செய்த கொலையாளியை ஓராண்டுகள் கழித்து போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் சினிமாவை விட திரில் நிறைந்ததாகவே இருக்கிறது. கொலை நடந்த விதத்தையும் கொலையாளியை போலீசார் கண்டுபிடித்த விதத்தையும் தற்போது போலீசார் விவரித்திருக்கிறார்கள். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். பெங்களூருவை சேர்ந்த அருண் சிவலிங்கப்பா பட்டேல் என்பவர் குஜராத் மாநிலத்தில் உள்ள காந்தி கிருஷி விக்யான் கேந்திரா என்ற விவசாய பல்கலைக்கழகத்தில் இளங்கலை படித்து வந்தார். அவர் தன்னுடன் படித்த அர்பிதா என்ற மாணவியை காதலித்தும் இருக்கிறார். மூன்றாண்டுகள் இருவரும் பல இடங்களுக்கு ஒன்றாக சுற்றி உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார்கள். கல்லூரி படிப்பை முடித்து விட்டதால் அருண் மீண்டும் பெங்களூருக்கே சென்று விட்டார். அங்கு மேற்படிப்பு படிக்க வேறு ஒரு கல்வியிலும் அவர் சேர்ந்து விட்டார். அர்பிதாவோ தனது சொந்த ஊருக்கு சென்று விட்டார். அருணை தொடர்பு கொண்ட அர்பிதா தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறும் வற்புறுத்தியிருக்கிறார். அதோடு திருமணம் செய்ய மறுத்தால் நடந்த அத்தனை உண்மைகளையும் தான் பெற்றோரிடம் சொல்வதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இதனால் அர்பிதாவை என்ன செய்யலாம் என அருணும் யோசித்திருக்கிறார். இதனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி அருண் தன்னுடைய செல்போனை கல்லூரி ஹாஸ்டலிலேயே வைத்துவிட்டு வகுப்பறையில் பொய்யாக வருகையும் பதிவேட்டில் செய்துவிட்டு வருகை பதிவை செய்துவிட்டு அதன் பிறகு தன்னுடைய காதலியான அர்பிதாவை கப்பூர் பகுதிக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு அவருடன் தனிமையில் இருந்துவிட்டு அவரது கழுத்தை நெரித்து அவரை கொன்றதுடன் அங்கே ஒரு இடத்தில் புதைத்துவிட்டு பெங்களூருவுக்கு திரும்பிவிட்டார். அதே நேரத்தில் கல்லூரிக்கு சென்ற தன்னுடைய மகளை காணவில்லை என அர்பிதாவின் பெற்றோரும் தார்வாட் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருந்தனர். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அந்த நிலத்தின் சொந்தக்காரர் ஜாகிர் ஹுசேன் என்பவர் நாய்கள் கடித்து குதறிய அழுகிய நிலையில் இருந்த ஒரு பெண்ணின் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவலும் அளித்திருக்கிறார். அங்கு வந்த போலீசார் அரு அர்பிதாவின் உடல்தான் என்பதையும் அவரது பெற்றோர் மூலமாக உறுதியும் செய்தனர். இது பற்றி விசாரிக்க துணை போலீஸ் கமிஷனரான மல்லிகா அர்ஜுன் தலைமையில் தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணையும் நடைபெற்று வந்தது. அருணும் அர்பிதாவும் மூன்று ஆண்டுகளாக காதலித்ததை பலரும் உறுதி செய்தும் இருந்தனர். ஆனால் கொலைக்கும் தனக்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லாதது போலவே அருண் நடித்தும் உள்ளார். இதையடுத்து ஹிப்லி தர்வாத் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தியதில் அருண் வைத்திருந்த ஒரு டைரியையும் கண்டுபிடித்தனர். அந்த டைரியில் எந்த மாதிரி போலீஸ் கேள்வி கேட்டால் அதற்கு எப்படி பதில் சொல்வது என்பதை விலாவாரியாக எழுதி வைத்திருந்தாராம் அருண். இதனை கண்டுபிடித்த போலீசார் அருணையும் அடக்கினர். ஒரு வருடத்துக்கும் மேல் நடைபெற்ற இந்த விசாரணையில் கடந்த பதினேழாம் தேதிதான் ஹிப்லி தர்வாத் போலீசாரிடம் தான் தான் தன்னுடைய காதலியான அர்பிதாவை கொலை செய்து புதைத்தேன் என்ற குற்றத்தையும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அருண் மலையாளத்தில் மோகன்லால் நடித்த திருஷ்யம், தமிழில் கமலஹாசன் நடித்த பாபநாசம் என்ற பெயரில் வெளியான பயங்கர வெற்றி பெற்ற அந்த படத்தை பார்த்திருக்கிறார்.
அதில் ஹீரோ தனது மகள் செய்த கொலையை மறைக்க பல பொய்யான சாட்சிகளையும் தயாரித்து வைப்பார். அதே போலதான் அந்த படத்தை போலதான் அருண் இந்த கொலையிலிருந்து தப்பிப்பதற்காக பொய்யாக பல சாட்சிகளையும் தயார் செய்து வைத்திருந்தார். தன்னுடைய மொபைல் போனை ஹாஸ்டலில் விட்டுச் செல்வது, வகுப்புக்கே போகாமல் வகுப்பறையில் நான் வந்ததாக என்ட்ரி போட்டு வைப்பது, இது போன்ற பல பொய்யான சாட்சிகளையும் உருவாக்கியிருந்தார். இப்படி அவர் உருவாக்கிய பொய்யான பல சாட்சிகளை வைத்துதான் அவர் ஒரு வருடமாக போலீசாரிடமிருந்து தப்பித்து வந்தார். இறுதியில் போலீசார் தீவிர விசாரணையின் போது அவர் மாட்டிக்கொண்டார் என்று ஹிப்லி போலீஸ் கமிஷனர் தெரிவித்தும் இருக்கிறார். எவ்வளவோ கில்லாடியான குற்றவாளிகளாக இருந்தாலும் அவருக்கே தெரியாமல் ஒரு தடயத்தை விட்டு சென்றிருப்பார். அதன் மூலம்தான் மாட்டிக்கொள்வார் என்பது இந்த கொலை வழக்கில் உறுதியாகியுள்ளது.